ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிருக்கேன். அதுக்கு கொக்கி எப்படி வைக்கலாம்னு சொல்லித்தரேன் பாருங்கள். மோட்டு ஊசி இருக்கு இல்லையா, பெரிய ஊசி, அதை எடுத்துக்கோங்க. அந்த இதில் இப்படி பண்ணி விடுங்க. இப்படி பண்ணி விட்டுட்டு கொக்கி எடுத்து இப்படி மாட்டி விட்ருங்க. மாட்டி விட்டிங்கன்னா இது அப்படியே நின்றுக்கும் ஸ்டிஃபாக. அதே மாதிரி அஞ்சு கொக்கியும் மாட்டி விட்டுருங்க. இப்படி மாட்டி விட்டுட்டு நூல் எடுப்போம் இல்லையா, நூல் போட்டு ஊசியில் நூல் எடுத்துக்கோங்க. முடிச்சு போட்டுச்சு. இந்த ரெண்டு பக்கம் கால் இருக்குது இல்லையா, இந்த ரெண்டு பக்கம் மட்டும் நம்ம தையல் போட்டு விட்டுட்டா, ஊசி நூலை வச்சு தையல் போட்டு விட்டுட்டா கொக்கி ஸ்ட்ராங்காக அப்படின்னு நிற்கும். நான் எப்போவுமே ப்ளவுஸ் தைச்சா இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது ஈஸியாகவும் இருக்கும், டைம் நிறைய மிச்சம் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தச்சு விட்டுட்டிங்கன்னா.